Welcome to ASPN Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய டெஸ்ட் போட்டிருப்பீங்க. குரூப் 4 எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க, ஈவன் குரூப் 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களும். ஓகேவா? நீங்கள் வந்து நிறைய டெஸ்ட்டு சின்ன சின்னதாக டாபிக் வைஸாக, யூனிட் வைஸாக, இல்லை ஒரு சப்ஜெக்ட்னா சப்ஜெக்ட் வைஸாக அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் வந்து போட்டிருப்பீங்க. நம்மளோட சேனல்லையும் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருந்தோம். மே 1ஆம் தேதியிலிருந்து அந்த டெஸ்ட் போயிட்டு இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருந்தேன். 8 ஷெட்யூலாக பிரித்து மொத்த சிலபஸையும் Tamil, GK, current affairs, maths எல்லாத்துக்கும் மொத்த சிலபஸையும் மெட்டீரியல் கொடுத்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி ரேங்க் லிஸ்ட்டும் பப்ளிஷ் பண்ணி உங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ மொத்ததும் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபுல் மார்க் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ஃபுல் மார்க் டெஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு ஷெட்யூலில் நான் கொடுத்துருந்தது தான். நீங்கள் வந்து தனித்தனியாக குட்டி குட்டியாக டெஸ்ட் எழுதுறதை விட ஃபுல் மார்க் டெஸ்ட் இப்போ எக்ஸாம் நெருங்கி வந்துருச்சு. இன்னும் 20 நாள் தான். இந்த டைமில் நீங்கள் எவ்வளவு ஃபுல் டெஸ்ட்டு போடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதுக்கான ஃபுல் மார்க் டெஸ்ட் தான் நம்மளோட சேனல்லையும் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. ஏன்னா இப்போ சொல்லிட்டா நீங்கள் வந்து அதுக்காக ப்ரிப்பேர் ஆகுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால ஒரு 10 டேஸ் இருக்கும்போதே நான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்றேன். இந்த 10 டேஸ் ஃபுல்லாக நீங்கள் இதை படிச்சுட்டு நீங்கள் வந்து ஃபுல் டெஸ்ட்டை வந்து தரோவாக கிளியராக அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஆல்ரெடி இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து 1350 பேருக்கு மேலே இருக்கீங்க. 7-8 டெஸ்ட்டுமே நிறைய பேர் அட்டன் பண்ணீங்க. சரியா? இப்போ ஃபுல் மார்க் டெஸ்ட்டை வந்து எழுதுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் மேபி இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கலாம். உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா எப்படி அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இது நம்மளோட சேனலுக்காக உருவாக்குன ஒரு தனி மொபைல் ஆப். சரியா? Mobile application. நீங்கள் உங்கள் ஃபோனில் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக நார்மலாக ரொம்ப இதை கிளிக் பண்ணு, அதை அந்த டேட்டா கொடு, இந்த டேட்டா கொடுலாம் உங்களை கேட்காது. நீங்கள் ஈஸியாக கிளிக் பண்ணிவிட்டு டக்குன்னு உள்ளே போய் ஜாயின் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதலாம். டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அழகாக கொஸ்டின்ஸு 4 ஆப்ஷன், ப்ரீவியஸ் போகணுன்னா போய்க்கலாம், நெக்ஸ்ட்டு போகணுன்னா போய்க்கலாம். சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு ஸ்கோர் அந்த இடத்துலயே காமிச்சிரும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் கிளிக் பண்ணும்போதே கரெக்ட் அப்படின்னு கீழே காமிக்கும். தப்பாக இருந்தால் wrong, the correct answer is B, அந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிரும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கொஸ்டினுக்கான சரியான விடையை அந்த இடத்துலயே நீங்கள் படிச்சிடுறீங்க. அப்போ 50 கொஸ்டினும் முடியும் போது, 100 கொஸ்டின் முடியும் போது அந்த 100 கொஸ்டின்ல எத்தனை கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு தெரியுது. அந்த தப்பான கொஸ்டினை ஆன்சரையும் நீங்கள் அந்த இடத்துலயே படிச்சிடுறீங்க.
பேப்பர், பென்னு எடுத்து ஒரு டைம் செட் பண்ணி டேபிள் சேர் போட்டு உட்காந்து டெஸ்ட் எழுதணுன்ற அவசியம் இல்ல. நீங்க ஒரு ட்ராவல்ல இருக்கும்போதோ, இல்ல எங்கேயாவது வேலை பார்க்கும்போதோ, ஒரு சாப்பிட்டுக்கிட்டு லஞ்ச் பிரேக்லயோ நீங்க அந்த டெஸ்ட்ட முடிச்சிடலாம், ஃப்ரீயா இருக்கும்போது. அதனால தான் இந்த மொபைல்ல குடுத்ததேவும் இந்த அப்ளிகேஷன். அதுவும் இல்லாம இனி வர காலத்துலயெல்லாம் TNPSCல ஆல்ரெடி மெயின்ஸ் வந்து சிபிடி பேஸ் கொண்டு வந்துட்டாங்க. இனி வந்து கம்ப்யூட்டர்ஸ் அதிகமாயிருச்சுன்னா, ப்ரிலிம்ஸுமே சிபிடி பேஸ் தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கும் ஈஸி. இந்த ஓஎம்ஆர் பிரச்சனையே வராம இருக்கும். சரியா? அப்படி வந்தா தான் நம்மளுக்கும் ஈஸி. அந்த டைம்ல டைரக்ட்டா நீங்க எக்ஸாம் எழுதும்போது சிபிடில எப்படி அட்டெண்ட் பண்றது, எப்படி ப்ரீவியஸ் போறது, நெக்ஸ்ட் போறது, எப்படி சப்மிட் குடுக்குறதெல்லாம் கன்ஃப்யூஸ் ஆகும் இல்லையா? கிட்டத்தட்ட அந்த பேட்டர்ன்ல தான் இந்த ஆப்ப வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டெஸ்ட் இதுல பிராக்டிஸ் பண்ணும்போது, எக்ஸாம்ல போய் பண்ணும்போது, இப்பயே குரூப் 2 மெயின்ஸ் நீங்க எழுத போம்போது இப்படி தான் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேட்டர்ன்ல மொத பண்ணியிருக்கோம். அத புரிஞ்சுக்கோங்க. சரியா? இந்த மாதிரி எங்கேயுமே நீங்க ஒரு வேலையில இருக்கும்போது கூட இத நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். சரி, இதுல எப்படி போறது அப்படின்றத நான் சொல்றேன். பாருங்க, கூகுள்ல போயிட்டு நீங்க நார்மலா ASPN academy TNPSCன்னு போடலாம். இல்ல வெறும் ASPN academy அப்படின்னு கூட நீங்க போட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து நம்மளோட லோகோவோட ஓப்பன் ஆகும். ASPN academy brain fuel for TNPSC அப்படிங்கிறது தான் அதோட நம்மளோட மோட்டிவ். சரியா? இந்த இதில் ஓப்பன் ஆகும். ஈவன் ரிமைனிங் டாபிக்ஸ் எல்லாமே கீழே வர்ற எல்லாமே நம்மளோட சேனலை பற்றி தான் இருக்கும் மோஸ்ட்லி. உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணா உள்ளே போயிட்டு இந்த ஃபர்ஸ்ட் இதில் தான் கிளிக் பண்ணணும். ஈவன் நீங்கள் கடைசியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு டெலகிராமோட அந்த லிங்க் கூட இருக்கும். பாருங்க, கடைசியில் இருக்கு இல்லையா இந்த டெலகிராமோட லிங்க். நீங்கள் இதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போய் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? இது இன்ஃபர்மேஷன். இல்லைனா நம்மளோட சேனலில் நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட்டில் போயிட்டு இந்த தமிழ், மோஸ்ட்லி தமிழ் பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிளேலிஸ்ட்டும் கீழேயும் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்கும். அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு மேலே 2 QR கோடு கொடுத்துருப்போம். வாட்ஸ்அப்புக்கு ஒரு QR கோடு, டெலகிராமுக்கு ஒரு QR கோடு. அதில் ஏதாவது ஒன்று ஸ்கேன் பண்ணி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயும். ஏன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்டு, டெய்லி வீடியோஸ் அதில் வந்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து சேனலுக்குள்ளே போய் தேடி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அதனால் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன டெஸ்ட்டு அந்த மாதிரி இதெல்லாமே இதில் தான் உங்களுக்கு வரும். சரியா? ஓகே. இப்போ நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போன உடனே இந்த ஃபஸ்ட்டு இது இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். சரியா? இந்த பேஜில் இந்த இடத்துல ஜாயின் now அப்படிங்கிற பட்டன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து உள்ள டெஸ்ட் பேட்ச்குள்ளே போக முடியும். அதுக்கு முன்னாடி நான் இந்த வெப்சைட்டை பற்றி சொல்லிடுறேன். நம்மளோட சேனலோட வெப்சைட்டு தான் இது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளை பற்றின எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த வாட்ஸ்அப் சேனல் இதில் எல்லாம் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். சரியா? கீழே கிளிக் ஹியர்னு இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இங்கேயும் கொடுத்துருக்கு பாருங்க, ஜாயின் now, WhatsApp, Telegram எதில் வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எல்லா வீடியோ கீழேயும் உங்களுக்கு இதுக்கான லிங்க்கும் இருக்கும்.
அதே மாதிரி இந்த வெப்சைட்ல நீங்க உள்ள போனீங்கன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. நம்ம போட்டிருக்க எல்லா வீடியோவோட பிளேலிஸ்ட்டும் உங்களுக்கு இதுக்குள்ள அவைலபிளா இருக்கும். நீங்க ஒரு இதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள தேவையான எல்லாமே உங்களுக்கு வீடியோஸ் ஃபுல்லா வந்துடும். ஓகேவா? அதனால நீங்க இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததா இந்த ஜாயின் now அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மெயில் ஐடியை காமிக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். உள்ள போயிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். Home, result, profile, about, log out. அபவுட்ல நம்ம சேனலை பத்தி இருக்கும். ப்ரொஃபைல்ல உங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கும். ஹோம் பேஜ்லேயும் அதே மாதிரி இந்த வெப்சைட்டை பத்தி இருக்கும். சரியா? நீங்க ஒன்ஸ் வெளியே வரணும்னா லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ண உடனே இந்த ரிசல்ட்டுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரிசல்ட்டும் இருக்கும். பாருங்க, ஆல்ரெடி டெஸ்ட் 1 என்னென்ன Syllabus எல்லாம் இருந்துச்சு அதுக்குள்ள அப்படிங்கிறது தான் இதுல இருக்கு. பாருங்க, இப்போ டெஸ்ட் 1 அப்படின்னா தமிழ்ல யூனிட் 1 கொடுத்துருந்தேன். ஜிகேல பாலிட்டி, கரண்ட் அஃபேர்ஸ்ல நவம்பர் 2024, மேக்ஸ்ல சிம்பிளிஃபிகேஷன், இந்த மாதிரி டாபிக் கொடுத்துருந்தேன். அதுக்கு டெஸ்ட் நடந்துச்சு. 1 டே 24 ஹவர்ஸ் மட்டும் தான் எப்பயுமே நம்ம வந்து டெஸ்ட்டுக்கு டைம் கொடுத்துருப்போம். டெஸ்ட் முடிஞ்சவொடனே அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடியே நான் ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இங்கே இருக்கும். பாருங்க, இந்த இடத்துல இருக்கு இல்லையா? இதுல இந்த டெஸ்ட் இந்த போர்ஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவேன். அந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் பப்ளிஷ் பண்ணிடுவோம். அதாவது ஒரு 50 பேருக்கான ரேங்க் லிஸ்ட். இந்த மாதிரி தான் நம்மளோட சேனல்ல டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருந்தது. இதுல இங்க பாருங்க, டெஸ்ட் 1 டெஸ்ட் 2 எல்லாமே முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. இதுல 8 டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணவங்க இருப்பீங்க. இப்போ என்ன அப்படின்னா ஃபுல் மார்க் டெஸ்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோ. சரியா? மெயினாக அந்த வீடியோக்கான ரீசனே இதுதான். எப்போ 29ஆம் தேதி நம்மளோட சேனல்ல குரூப் 4க்கு ஃபுல் மார்க் டெஸ்ட் நடக்க போகுது. அதனால 200 கொஸ்டினுக்கு நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க. இது வரைக்கும் இந்த 8 டெஸ்ட்லயும் 50 கொஸ்டின் எழுதியிருப்பீங்க. இப்போ 200 கொஸ்டின் எப்படி குரூப் 4ல கேட்பாங்களோ அதே மாதிரி தமிழ்ல 100 கொஸ்டின், மேக்ஸ்ல 25 கொஸ்டின், ஈவன் இதுலேயுமே ஆப்டிடியூடுல 15, ரீசனிங்ல 10, இந்த மாதிரி தான் இருக்கும் கொஸ்டின். எப்படி எக்ஸாம்ல கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி ஜிகேல இருந்து உங்களுக்கு 75 கொஸ்டின். இந்த ஜிகேன்றதுலேயே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் Syllabus ல எப்படி கொடுத்துருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு தனியாக ஒரு யூனிட் கொடுக்கவே இல்லை. நம்மளுக்கு எக்கனாமிக்ஸ் அப்படின்னா எக்கனாமிக்ஸ் Syllabus எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் கரண்ட் அஃபேர்ஸ், பாலிட்டியோட Syllabus எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? பாலிட்டி ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் வரும், எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் வரும் அப்படிங்கிற அர்த்தம். அந்த மாதிரி தான் கொஸ்டின்லையும் இருக்கும் உங்களுக்கு. புரியுதா? இந்த மாதிரி பேட்டர்ன்ல எடுத்து 200 கொஸ்டின் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த டேட்ல அப்டேட் பண்ணியாச்சு, அவைலபிளா இருக்கு. ஆனா உங்களுக்கு எப்ப இது ஓப்பன் ஆகும் அப்படின்னா 29 ஜூன்ல தான்.
இன்னையிலேருந்து ஒரு 10 டேஸ் உங்களுக்கு டைம் இருக்கு. நீங்க நல்லா படிச்சத படிக்காதெல்லாம் ஓடி போய் படிங்கன்னு நான் சொல்லல. படிச்சத தரோவா ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. 29th அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சண்டே. சரியா? இத வந்து நாங்க என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, 29th, 30th 2 நாளும் உங்களுக்கு இது அவைலபிளா இருக்கும். இந்த டெஸ்ட் வந்து ஓப்பனா இருக்கும் உங்களுக்கு 2 டேஸ். சரியா? மண்டே. ஏன் அந்த மாதிரினா, எல்லாரும் எழுதி முடிக்க கொஞ்சம் டைம் தேவைப்படும். அதனால 2 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேருக்கு வீக் எண்டு ஃப்ரீயா இருப்பீங்க. சரியா? வீக் டேஸ் ஃபுல்லா ஒர்க் இருக்கும். வீக் எண்டுல தான் ஃப்ரீயா இருப்பீங்க. நீங்க 29th எழுதி முடிச்சிருங்க இந்த டெஸ்ட்ட. ஒரு சில பேர் என்னன்னா, வீக் எண்டுல தான் ரொம்ப பிஸியா இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி அவங்க எல்லாமே ஒய்ஃப் வந்து முழு வேலையுமே சாட்டர்டே, சண்டேஸ்ல பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாமே வீட்லயே இருக்கிறதுனால. அவங்க நான் மண்டே தான் ஃப்ரீயா இருப்பேன். எல்லாரும் ஸ்கூலுக்கும், ஆஃபீஸுக்கும் போனதுக்கப்புறம் நான் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்க மண்டே இந்த டெஸ்ட் எழுதிக்கலாம். அதனால 2 டேஸ் வந்து இந்த டெஸ்ட் அவைலபிளா இருக்க போகுது. இதுல வந்து 29thன்னு போட்டிருந்தா கூட, நான் அதை வந்து 30thன்னு சொல்லி 29th and 30th அப்படின்னு சொல்லி நாங்க அப்டேட் பண்ணிடுறோம். பட் 2 நாளுமே இந்த டெஸ்ட் அவைலபிளா இருக்க போது. இதை நீங்க எழுதி பார்க்கறதுக்கு ப்ரிப்பேர் ஆயிக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. இதுல எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, நான் வந்து ஜிகேல இம்பார்ட்டன்ட் 100 லெசன்ஸ்ன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பேன். நம்மளோட சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா, ஸ்டடி மெட்டீரியல், Study Plan அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டுக்குள்ள உங்களுக்கு இருக்கும். முக்கியமான 100 லெசன். அதுக்குள்ள இருந்து தான் ஜிகே கொஷின்ஸ் வரும். மேக்ஸ் காமனாக எல்லாத்துலேருந்தும் வரும். தமிழும் ஹோல் டாப்பிக்கும் இருக்கும். தமிழ்ல உங்களுக்கு டாபிக் 1லேருந்து யூனிட் 7ல இருக்க கடைசி பாயிண்ட் வரைக்கும் எல்லா தலைப்புக்கான வீடியோவும் நம்மளோட சேனல்ல அவைலபிளா இருக்கு. ஏன்னா புது சிலபஸுக்குன்னு மெட்டீரியல் கிடையாது. ஆனா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். எல்லா பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி நீங்க ஒரு புக்கா மாத்துனீங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு தமிழுக்கான மெட்டீரியல். ஈவன் குரூப் 2, குரூப் 4 ரெண்டு பேருக்குமே அந்த அளவுக்கு அக்யூரேட்டா எல்லாமே கொடுத்துருக்கோம். புது புக்கு, பழைய புக்கு, எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி பிடிஎஃபா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சரி, எல்லாத்துக்கும் ஃப்ரீயா பிடிஎஃப் அவைலபிளா இருக்கு. நீங்க அதை பார்த்து படிச்சுக்கோங்க. நீங்க வேற ஏதாவது அகாடமியில ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா இதுல இருக்க பாயிண்ட்ஸை நீங்க எடுத்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அக்டோபர் மந்த்ல இருந்து, லாஸ்ட் இயர் அக்டோபர் மந்த்ல இருந்து இப்ப இருக்கிற ஜூன் வரைக்கும் 8 மாசத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த டெஸ்ட்ல இருக்கும். நான் மோஸ்ட்லி அவ்வளவுதான் எல்லாரையும் படிக்க சொல்லுவேன். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் எவ்வளவு படிச்சாலும் அவங்க எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. அதுக்கு பதிலா கடந்த 4-5 வருஷமா நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் தனியா நான் வந்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். அதுல போய் பாருங்க. அதுல இருக்கிற முக்கியமானதை மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இதெல்லாம் படிச்சுட்டு வந்தா போதும். இந்த டெஸ்ட்டை வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இதுல 2 டைப்பா நான் சொல்றேன்.
உங்களுக்கு டைம் இல்ல, 3 ஹவர்ஸ் என்னால உட்கார வாய்ப்பே இல்ல அப்படின்றவங்க, நீங்க டைரக்ட்டா மொபைல்லயே டெஸ்ட்ட அட்டெண்ட் பண்ணிருங்க. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு 1 to 1.5 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க இந்த டெஸ்ட்ட முடிச்சிருவீங்க. சரியா? டெஸ்ட்டே எழுதாம போறதுக்கு அது எவ்வளவோ பெஸ்ட். இல்ல எனக்கு டைம் இருக்கு, என்னால 3 ஹவர்ஸ் உட்காந்து டெஸ்ட் எழுத முடியும் அப்படிங்கிறவங்க, நீங்க மொபைல் ஆப்ல இத ஓப்பன் பண்ணிட்டு, நீங்க ஒவ்வொரு கொஸ்டினையும் கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு OMR sheet வச்சுக்கோங்க. அந்த OMR ஷீட்ல ஷேட் பண்ணி ஷேட் பண்ணி நீங்க பாருங்க. எவ்வளோ டைம் எடுக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரியா? 3 ஹவர்ஸ்ன்னு போது நீங்க 2 ஹவர்ஸ் 45 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் எய்ம் பண்ணணும். மிச்சம் இருக்க எப்பயுமே 15 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்கிற மாதிரி தான் நீங்க வந்து கொஸ்டினை வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த மந்த் எண்டோட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், லைவ் டெஸ்ட் எல்லாமே நம்ம இதில் போயிட்டுருக்கு. இது எல்லாமே இந்த மந்த் எண்டோட முடிஞ்சிரும். அடுத்த மாதம் தொடங்கினே உங்களை நாங்கள் டிஸ்டர்பே பண்ண விரும்பலை. அந்த 10 நாளும் முழுக்க முழுக்க நீங்கள் படிக்கணும். உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி எப்பயுமே அந்த மற்றவங்கள டிபெண்ட் பண்ணியே கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. நீங்கள் படித்ததை அனலைஸ் பண்ணி எதை ரிவைஸ் பண்ணணும், எதை இன்னும் டீப்பாக படிக்கணும் அப்படின்றத உங்களுக்கான டைம் தான் அந்த 10 நாள். அதனால இந்த எண்டுக்குள்ள ஒரு ஃபுல் டெஸ்ட்டை எழுதிட்டு, எழுதும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், எதில் வந்து நிறைய மிஸ்டேக் விடுறேன், எதை படித்ததை தெளிவாக படிக்காததுனால டெஸ்ட் எழுதும்போது கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு புரிய வரும். அந்த இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் பின்னாடி இருக்கிற அந்த 10 நாள். புரியுதா? அதனால இந்த டெஸ்ட்டை நல்லபடியாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலில் யூனிட் வைஸாக டெய்லி மார்னிங் 10 to 11 உங்களுக்கு நான் லைவ் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணீங்க. பண்ணலை அப்படின்றவங்க நீங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது நம்மளோட சேனலில் லைவ் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு வாட்டி அதெல்லாமே ரீகால் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மண்டே இருந்து திரும்ப ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோட டிஸ்கஷன் மார்னிங் 10 to 11 லைவ்ல நடக்க போகுது. அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் இதோட முடிய போகிறது கிடையாது. அடுத்து குரூப் 2க்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டினியூ ஆக போகுது. முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். உங்களை மாதிரி நிறைய மணி கட்டி படிக்க முடியாதவங்களுக்கு இதை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கிறட்டும். சரியா? அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்ச உடனே இந்த இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ரிசல்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எழுதின டெஸ்ட்டோட ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்க, இந்த ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு இது வரைக்கும் என்னென்ன டெஸ்ட் எழுதுனீங்க, எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, 50க்கு எவ்வளோ மார்க்கு, டோட்டல் ஸ்கோர் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். சரியா? அதனால் இந்த டெஸ்ட் பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் டீட்டெயிலாக இது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். அதையும் கூட இந்த இதில் கீழே கொடுக்குறேன். நல்லா ரிவைண்ட் பண்ணி போட்டு பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்கள் எங்கே படிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மார்க் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அது ஒரு சாதாரணமாக நினைக்காதீங்க. எவ்வளோ டெஸ்ட்டு நீங்கள் போட்டு பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா படிங்க. உங்களுக்குள்ளே டிவைட் பண்ணி இந்த 10 நாளாக படித்ததை எப்படி ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். அந்த படித்ததை தெளிவாக ரிவைஸ், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் இதை படிக்கணும் அதை படிக்கணும். படித்ததை தெளிவாக படிச்சுட்டு எவ்வளோ டீப்பாக படிக்க முடியுமோ. நான் ஆல்ரெடி சொல்லுவேன் எப்பயுமே, 10 புக்கு படிக்கிறத விட ஒரு புக்கை 10 தடவை படிக்கிறவன் தான் ஸ்மார்ட் ஸ்டடி. ஓகேவா? அதுதான் வந்து பெஸ்ட்டு. அதுவும் TNPSC யில் மெயினாக நீங்கள் படித்ததை தெளிவாக படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு என்ன அதில் மிஸ்டேக் பண்ணுறோம், எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ படிக்கணுன்றது தெரிஞ்சிடும். அந்த இதை நீங்கள் மிச்சம் இருக்க 10 நாளில் பண்ணுங்கள். சரியா? அதுதான் பெஸ்ட்டு வே நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ணுறது. அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. டெஸ்ட்டு எல்லாரும் அட்டன் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். All the best. நல்லா படிங்க. டெஸ்ட்டுக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. Bye.